வெளிநாடு வாழ் தமிழர்கள் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா எனக்கு ஒரு ஆசை உங்களை தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நேற்று கூட ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் ஈமான் கல்ச்சரல் சென்டர் மிரண்டுட்டேன் அவர் யார் சொல்லிட்டு ஒரு நண்பர் அண்ணன் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேத்துக்கு வந்து டெய்லி நோன்புக்கான எல்லா விஷயத்தையும் கொடுக்கறாங்க இங்க தமிழர்களுக்கான எல்லா பிரச்சனையும் அவர் எடுத்துட்டு போய் அங்க இருக்கும் பட்சத்துல அந்த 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 நீதி வாங்கி கொடுத்து அந்த தமிழர்களுக்கு துணையா இருக்காங்க நாட் தமிழர்கள் யாரா இருந்தாலும் உதவி செய்யறாங்க சோ அதை கேட்கும் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்காங்க எனக்கு தெரியாது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆனா அந்த ஈமான் கல்ச்சர் சென்டருக்குமே ஒரு பிராண்ட் இல்லை ஆனா நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பிராண்ட் இருக்கு நான் அது குறைச்சி மதிப்பிடல இங்க எந்த ஒரு விஷயமா பண்றதா இருந்தாலும் ஒரு பிராண்ட் தேவைப்படுது ஒரு நம்பிக்கை பிராண்ட்னா நம்பிக்கை ஒரு நம்பிக்கை தேவைப்படுது ஒரு முகம் இந்த முகம் நல்லது பண்ணும் இந்த முகம் இந்த முகம் வந்து நம்ம மக்களை ஏமாத்தாது இந்த முகம் வந்து இந்த மண்ணை ஏமாத்தாது அப்படின்னு அப்படி ஒரு முகம்தான் இப்போ யாசின் அண்ணாக்கு இருக்கு தளபதி விஜய் அண்ணாவுக்கு இருக்கு உங்க எல்லாருக்குமே இருக்கு நம்ம எல்லாம் வளர்ந்தாதான் நம்ம நாடு வளர்ச்சி அடையும் நம்ம நாடு வளர்ச்சி அடைந்தா தான் மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க அதுக்காக என்ன சொல்றேன்னா வெளிநாடு வாழ் தமிழர்கள் நீங்க இங்க இப்ப தமிழக வெற்றி கழகத்தை அண்ணனுடைய முகம் இந்த ஒரு முகம் போதும் எவ்வளவு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்றத நீங்க போக போக பார்க்க போறீங்க அந்த முகத்துல வச்சுட்டு இன்னும் உலக என்னோட ஆசை என்னன்னா உலக நாடுகள் எங்க இருந்தாலும் தமிழருக்கு எந்த பிரச்சனாலும் இந்தியோ இல்ல எந்த மனுஷனுக்கு எந்த ஆள் வந்து வெற்றிகழகமாதான் ஏன் அப்படி சொல்றேன்னா நான் கத்தார்ல ஒரு ஒன் இயர் வேலை பார்த்தேன் குவைத்ல ஒரு மூணு மாசம் வேலை பார்த்தேன் பிரான்ஸ்ல ஒரு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேலை பார்த்தேன் நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த வேலையை பார்க்கும் நான் பார்த்து அனுபவம் பட்ட விஷயம் என்னன்னா நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாம பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா இருந்து வந்த கூடிய லேபர் பிரச்சனைகளை அனுபவிச்சாங்க இன்னமும் சில கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு அதுக்கு காரணம் நம் நம்ம அந்த அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் நம்ம வெளிநாடு போன மட்டும்தான் நினைக்கிறாங்க இங்க வந்து என்னென்ன ரூல்ஸ் இருக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்றதா தெரிய மாட்டேங்குது சோ அப்படி வரக்கூடிய நம் உறவுகளுக்கும் நம் பாதுகாப்பாக இருக்கணும் அதுக்கு நீங்க எல்லாம் நாட்டில் நிக்கணும் ஒற்றுமையா இருக்கணும் சிங்கப்பூர்ல இருந்து வந்தாங்க துபாயிலிருந்து வந்தாங்க ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை தான் ஒரு குட்டியா ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணி இதை நிறைய பண்ணியிருக்கீங்க பண்ணிருக்கீங்க உலக நாடுகள் மத்தியில் துபாய் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடத்தியிருக்கு நிகழ்வை இன்றைய இன்றைய இரவு அண்ணன் விஜய் அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் ஆனந்த நனுக்கும் நான் தெரிவிச்சிடுறேன் உங்களுடைய இந்த ஒற்றுமை அதாவது இங்க என்னன்னா எல்லாருக்குமே ஒரு எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவல் அர்ஜென்டா இருக்கு இண்டிவிஜுவலான ஒரு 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 விஷயம் இருக்கு இருந்தாலும் பொதுநலம் வரும்போது நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்னு ஒன்னா வந்து நீங்க ஒரு மாசத்துல ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் நம்முடைய வளர்ச்சிக்கும் அதாவது தட் மீன்ஸ் யூ உங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கும் இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் நீங்க ஒரு நாள் உட்காந்து பேசி திட்டம் போட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் உலக நாடுகள் முழுக்க தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களுடைய அந்த ஒரு பவர் என்னன்றதை நம்ம காமிக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் ஸோ கண்டிப்பான முறையில் இன்னைக்கு மட்டும் நீங்க விட்டுறாம இது ஒரு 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 இது ஒரு நம்ம இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்ன்றது மாதிரி இல்லாம மாசம் ஒரு நாள் சந்திச்சு நீங்க ஆலோசனை கூட்டம் நடத்துங்க எல்லார் கூட எல்லாருடைய ஃபீட்பேக்கும் வாங்குங்க இங்க என்னென்ன என்ன பண்ணலாம் இந்த இந்த கண்ட்ரில நீங்க என்ன பண்ணலாம் பெட்டரா என்ன பண்ண முடியும் அது பண் அந்த மாதிரி யோசிச்சு நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும்னு நான் உங்களை தாழ்மையா கேட்டுக்கிறேன் அண்ட் எண்ட் ஆஃப் த டே இது வந்து இப்போ மனிதநேயம் அழகா சொன்னாங்க மாயா மனிதநேயம் இருந்தால் ஒற்றுமை இருக்கும் ஒற்றுமை இருந்தால் வளர்ச்சி இருக்கும் வளர்ச்சி இருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குன்னு நான் பேச நினச்சது அவங்க பாய் சொல்லிட்டாங்க பாதி பேசுனது அவங்க சொல்லிட்டாங்க திரும்பவும் நான் அவங்க கருத்தை வலியுறுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கையின் அடிப்படையில் நமது தளபதி அண்ணன் விஜய் அவர்களோட வழியில் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் மக்களுக்கும் நம்ம உழைக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும் யார் வந்தாலும் நம்ம வரவேற்போம் அண்ட் தலைவர் தளபதி விஜய் அண்ணா வழியில் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுடைய ஆலோசனைப்படி நம்மளை பயணத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மாதம் ஒரு நாள் ரெண்டு நாள் சேவை செய்வோம் என்று கூறி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்